ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்ற பணம் தேவையில்லை, ஒரே ஒரு கேள்வி போதும். இன்று நீங்கள் பார்க்க போகும் இந்த கதை உங்கள் எண்ணங்களை மாற்றக்கூடிய உத்வேகமூட்டும் ஒரு பிச்சைக்காரன் தொழிலதிபரான வாழ்க்கையின் பாடம். தினமும் காலையில் ஒரு பிச்சைக்காரன் ரயில் நிலையத்தில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான். ஒருநாள் ஒரு பெரிய தொழிலதிபர் காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த பிச்சைக்காரன் அவரிடம் பணம் கேட்டான். ஆனால் அந்த தொழிலதிபர் அவனிடம், நீ எப்போதும் மற்றவர்களிடம் எதையாவது வாங்கிக் கொண்டேதான் இருப்பாயா? யாரிடமாவது எதையாவது கொடுத்திருக்கிறாயா என்று கேட்டார். நான் ஒரு தொழிலதிபர், மற்றவர்களிடம் எதையாவது வாங்கிக் கொண்டு எதையாவது கொடுக்க எனக்கு பிடிக்கும். நீ எனக்கு எதையாவது கொடுத்தால் நான் உனக்கு பணம் கொடுக்கிறேன் என்று கூறிவிட்டு அவர் சென்றுவிட்டார். இந்த வார்த்தைகள் அந்த பிச்சைக்காரனை சிந்திக்க வைத்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. தனக்கு பணம் தரும் மக்களுக்கு எதை கொடுக்கலாம் என்று யோசித்தான். உடனே ரயில் நிலையத்திற்கு அருகில் பூத்திருந்த காட்டுப்பூக்களை பறித்து பணம் கொடுப்பவர்களுக்கு ஈடாக அந்த பூவை கொடுக்க ஆரம்பித்தான். சில நாட்கள் கழித்து மீண்டும் பிச்சைக்காரன் அந்த தொழிலதிபரை சந்தித்தான். அப்போது அந்த காட்டு பூக்களை கொடுத்து பணம் வாங்கினான். அந்த தொழிலதிபர், இன்று நீ ஒரு பிச்சைக்காரன் அல்ல, நீயும் ஒரு தொழிலதிபர் ஆகிவிட்டாய் என்று அவனை பாராட்டினார். இந்த வார்த்தைகள் அவனது தன்னம்பிக்கையை உயர்த்தியது. ஆறு மாதங்களுக்குப் பிறகு அதே ரயில் நிலையத்தில் அந்த தொழிலதிபர் சென்றபோது ஒரு நல்ல நிலையில் இருக்கும் மனிதரை சந்தித்தார். அவர் வேறு யாருமல்ல, அந்த பழைய பிச்சைக்காரன்தான். அவன் இப்போது வெற்றிகரமான பூ வியாபாரியாக மாறியிருந்தான். இந்த கதை நமக்கு உணர்த்துவது வாழ்க்கை என்பது நாம் நம்மை எப்படி பார்க்கிறோம் என்பதில்தான் இருக்கிறது. நீங்கள் உங்களை சிறியவராக கருதினால் அப்படியே இருப்பீர்கள். ஆனால் உங்கள் திறமையை உணர்ந்து செயல்பட்டால் உங்களால் எதையும் சாதிக்க முடியும். உங்கள் எண்ணங்கள் மாறும்போது உங்கள் எதிர்காலமும் மாறும். நீங்கள் உங்கள் எண்ணங்களை மாற்ற விரும்புகிறீர்களா என்பதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.